வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். Manivannan, Pirabanca Sakthi, journey of souls, ஆன்மாக்களின் பயணம். இந்த வீடியோவை இப்போ தான் முதல் தடவையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கான ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. அதோடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்க இந்த ப்ளேலிஸ்ட்டில் போனீங்க அப்படின்னா முதல்லேருந்து ஃபஸ்ட்டு பாகத்துலேருந்து கேளுங்க. இதை கேட்குறதுக்கு முன்னாடி ஆன்ம உலகின் விதிகள் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்குங்க. அதில் உள்ள பதிவுகளையெல்லாம் கேட்டுட்டு இதை கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு புரியும். ஏன்னா அது நேரடியாக ஆன்ம உலகத்திலிருந்து பேசின ரெண்டு ஆன்மாக்களுடைய தகவல்கள் வந்து தானே எழுதுதல் அப்படின்ற முறையில் ஒரு இரண்டு பெற்றோர்கள் எழுதிய செய்தி அது. அதுவும் புத்தகமாக இருக்குது, ஆன்மாக்களின் ஆவி உலகின் விதிகள் அப்படிங்கிற தலைப்பில். ஆனால் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆன்மாக்களின் பயணம். இது வந்து ஒரு அதாவது வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டு ஒரு மருத்துவர் அவர் எழுதின புத்தகம் இது. அதனால் இதை கொஞ்சம் நம்ம புரிஞ்சுக்கிறது, நேரடியாக அதை கேட்டால் கொஞ்சம் புரிகிறது சங்கடமாக இருக்கலாம். அதனால் அதை நீங்கள் கேட்டுட்டு இதை கேட்டிங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆன்மாக்களுடைய நிலை மாற்றம், அதாவது எல்லா ஆன்மாக்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த அனுபவங்கள் வந்து ரொம்ப இதாக இருந்தாலும் இறுதியில் ஆன்ம உலகில் அரங்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு வர்றாங்க. அதாவது ஆன்மீக முதிர்ச்சி பெற்றது. மரணத்துக்கு பிறகு ஆன்மாக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது செல்லக்கூடிய வேகத்தில் வேறுபாடு இருக்குது அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். அப்போ மறுபயிற்சி நிலையத்தை கடந்த உடனேயே இந்த ஆன்ம உலகத்தில் இருக்கக்கூடிய இடத்திற்கு ஒருவருக்கு வந்து தன்னுடைய பயணத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெருசாக திருப்பம் இல்லை அப்படின்னாலும் திரும்பி வரக்கூடிய ஆன்மாக்களை ஏராளமானவங்க வந்து நிலை மாற்றத்திற்கான இந்த ஆன்மீக அமைப்புக்கு அழைத்து செல்லப்படுறாங்க. அதாவது சில ஆன்மாக்கள் திரும்ப பிறப்பெடுக்கணும் அப்படின்னா இந்த நிலை மாற்றத்துக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்கிறார். சில நேரங்களில் ஆன்மாக்கள் வந்து தங்களுடைய வழிகாட்டிகள்னால் இந்த இடத்திற்கு வழிகாட்டப்படுறாங்க. இந்த பழக்கம் ரொம்ப குறிப்பாக வந்து இளைய ஆன்மாக்களுக்கு தான் பொருந்தும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது ஒருத்தங்க மற்றவர்கள் ஒரு பார்க்க முடியாத சக்தியால் இழுக்கப்பட்டு இந்த அரங்கு நிலையத்திற்கும் அதுக்கு அப்பால் காத்திருக்கும் ஆன்மாக்களிடமும் வழிநடத்தப்படுறாங்க. இந்த ஆன்மாக்கள் ஒருத்தருடைய வழிகாட்டின் விருப்பத்தை பொறுத்து தான் அப்படிங்கிறத நான் இதுலேருந்து தெரியுது. நம்ம இந்த நிகழ்வுகள்லேருந்து பெரும்பாலான நிகழ்வுகள் அவசரம் ஒரு பொருட்டல்ல. ஆனால் அவங்களுடைய இந்த பயண பாதையில் ஆன்மாக்கள் சோம்பி இருக்கிறதே கிடையாது. இந்த பாதையில் நமக்குள்ள உணர்வுகள் ஒவ்வொரு வாழ்க்கைக்கு பிறகும் நமது மனநிலையை சார்ந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறார். ஆன்மாக்களுடைய சபையும் அது மாற்றம் உண்மையிலே இரு கட்டங்களில் நிகழுது. அரங்கு நிலைய கூடாரத்தில் தங்கும் இடமில்லை ஆன்மாக்கள் கொண்டு வரப்படுறாங்க, சேகரிக்கப்படுறாங்க. பின்னர் வந்து திட்டமிட்டு அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா இறுதி இலக்குக்கு அனுப்பப்படுறாங்க. இந்த குறிப்பிட்ட சந்திப்பை பற்றி விவரங்களை நான் கேட்குறப்ப பெரும் எண்ணிக்கையிலான பயணிகளோட நம்ம எந்த திசையில் பறக்க செய்யும் தகுதியுள்ள பெருநகர் விமான நிலையத்தின் மைய முனையத்துக்கு வந்து நடந்து செல்வதாக நம்ம கற்பனை செய்கிறோம் அப்படின்றாங்க. அதாவது இது எப்படி இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி ஒரு பெரிய விமான நிலையத்துக்கு நம்ம போகிற மாதிரி அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். அந்த மாதிரி இருக்கணும். சரக்கு வண்டி சக்கரத்தினுடைய மையத்தை போல் இருக்கிறதா, அதாவது சக்கரம் போல் இருக்குது அப்படிங்கிறது தான் அது உண்மையான ஒரு இது, அந்த மாதிரியான ஒரு இது. அதுக்கடுத்து அறிமுகம் இல்லாத பெரிய எண்ணிக்கையிலான ஆவிகள் வந்து மையத்தில் உள்ளேயும் வெளியேயும் சாமர்த்தியமாக ஒரு நெரிசல் இல்லாமல் அவங்க போயிட்டுருக்கிறது இந்த மண்டலம் அது மாதிரி இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. அடுத்து மற்றொரு நபர் வந்து இந்த இடத்தை எப்படி சொல்கிறாருன்னா, மரச்சட்டம் இல்லாத லாஸ் ஏஞ்சல்ஸ் ஃப்ரீவே அப்படின்னு சொல்லி அழைக்கிறாரு. அப்போ ஆன்ம உலகத்தில் இது போன்ற வேறு சக்கர மையங்களும் ஃப்ரீவே வகையான சாய்தளங்களும் கூட அங்கே இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு வாடிக்கையாளருக்கும் இந்த மையத்திலிருந்து தங்களுடைய சொந்த வழியை தான் ஒரே வழியாக கருதுகிறாங்க. அரங்கு நிலையத்தில் நுழையிறப்ப ஆன்ம உலகின் இயல்பை பற்றி நான் கேட்கக்கூடிய கருத்துக்கள் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல கூறப்பட்டது மூடுபனி கவிந்த அமைப்பு இருக்குது, அது மாதிரி இருக்குது அப்படின்னும், நிச்சயமாக அந்த வர்ண அதுலேருந்து ஆன்மா தற்சமே வந்து இறுக்கமே இல்லாத சுற்றப்பட்ட வல்லமை வாய்ந்த வானில் உள்ள பால் மண்டலத்தை சார்ந்த மேகங்கள் மாதிரி தோள்கள் மூலம் இன்னும் அதிகமாக ஒருங்கிணைக்கப்பட்ட விண்ணுலகத்திற்கு பயணம் செய்கிறது போல் இருக்குது. அடுத்து ஆவிகள் அரங்கு நிலையத்தின் திறந்த செயற்களத்தை சுற்றி திரிஞ்சிட்டு இருக்கப்ப பார்த்தீங்கன்னா அங்கே வந்து வாகனத்துக்காக காத்துட்ருக்கிற மாதிரி இருக்குது. என்னுடைய நபர்களுடைய உற்சாக குரல்களை கேட்டு நான் வந்து ரசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. தங்களை வந்து முன் நிரந்தரமான உலகம் பரவி இருக்கிறத கூட அவங்களால பார்க்காம, தன்னுடைய முன்னாடி ஒரு பெரிய இருக்காமல் அவங்க வந்து அதை வியப்படைகிறாங்க. அதை பார்த்து எங்கேயோ படைப்பினுடைய மையம் இருப்பதை அவங்க நம்புகிறாங்க. அவர்களை சுற்றி முழுமையாக திறந்த விதானத்தை அவர்கள் வந்து பார்க்குறப்ப இந்த ஆன்ம உலகம் பல வகையான ஒளிர்வோடு தோன்றதாக அந்த நபர்கள் சொல்கிறாங்க. ஆழமான வெளியிடத்தோடு நம்ம வந்து சம்மந்தப்படுத்துகிறப்ப அந்த மையனுடைய கருமை பற்றி யாருமே சொல்லலை. இந்த திறந்தவெளி அரங்கில் வாடிக்கையாளர்கள் காணக்கூடிய ஆன்மாக்களுடைய கூட்டம் வந்து எண்ணிக்கையில் அடங்காத கூர்மையான நட்சத்திர விளக்குகளாக இருக்குது அப்படிங்கிறோம். வெவ்வேறு திசைகளில் அவங்க போயிட்டுருக்கிறதும், சிலர் வேகமாக நகர்றாங்க, மற்றவங்க திரிஞ்சிட்ருக்கிறாங்க. மிக தொலைவிலான சக்தி தேக்கங்கள் மூடுபனி சார்ந்த திரை கொண்ட தீவுகளாக வரையப்பட்டிருக்கு. ஆன்ம உலகின் சிறப்பியல்புகள் வலிமை வாய்ந்த ஒரு மானசீக சக்தியாக இருக்குது, கண்ணு கெட்டாத ஒரு இதாகவும் இருக்குது அப்படின்றாரு. எண்ணம் பல உருவங்களை எடுத்துக்கொள்ளுது. நாங்கள் வந்து திரும்புகளை பார்த்தோம்னா அனுகூலமான இடத்துல தான் ஆன்மாக்கள் வந்து தங்களுக்கு காத்திருக்கும் மற்றவர்களை சந்திப்பை அவங்க எதிர்பார்க்க தொடங்குறாங்க. இந்த தோழர்களில் சிலர் அவர்கள் முன்னரே நுழைவாயிலில் பார்த்திருக்கலாம். அப்படி பெரும்பாலானவர்களை பார்க்கலை அப்படின்னாலும் விதிவிலக்கு இல்லாமல் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ள விரும்பும் ஆன்மாக்கள் குறிப்பாக நகர்ந்து சென்று கொண்டிருக்கும் போது தாங்கள் விரும்பும் ஆன்மாக்களை பற்றி நினைப்பதன் மூலம் தொடர்பு கொள்கிறாங்க. உடனே அந்த ஆன்மா வந்து அழைத்த நபரின் மனதில் தோன்றுவார். எல்லா ஆன்மீக ஆன்மாக்களின் சக்தியால் ஆன இந்த மனது மூலமான தொடர்புகளுக்கு பார்ப்பதென்பது தேவையில்லை. இரு உருவங்களின் சக்தியானது ஒன்றுக்கொன்று அருகில் வர்றப்ப இன்னும் நேரான தொடர்பை அளிக்குது அப்படின்னும், வழியில் அவங்க பார்க்குற ஒவ்வொரு நபருக்கும் வித்தியாசமாக இருந்தாலும் ஆன்மீக பயணம், பாதைகள் சேரும் இடங்கள், அதை பற்றி அந்த நபர்கள் சொல்லக்கூடிய வர்ணனை வந்து ஒரே மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறார். அதுமாரி இந்த பாதை வழியாக முடிவான ஆன்மீக சேர்கிற இடத்துக்கு செல்கிறப்ப அனுபவங்கள் விளக்கமாகும். அதே நேரம் பார்த்தீங்க அப்படின்னா மற்றவர்கள் பலர் சொல்லும்போது ஒரு நபரை கண்டுபிடிக்க எனக்கு நிகழ்வு கோப்புகளை நம்ம பார்க்கும்போது நுண்ணறிவு கொண்ட 41 வயதுள்ள முதிர்ச்சி அடைந்த ஒரு வரைபட வடிவமைப்பாளருடைய ஆன்மாவை வந்து நான் தேர்ந்தெடுத்தேன். நீண்ட காலம் வாழ்ந்த வாழ்க்கைகளுக்கு இடையே ஏராளமான தடவைகள் இந்த மனிதன் ஆன்மா இந்த வழியில் பயணம் செஞ்சுருக்கு அப்படிங்கிறனால அவரை நான் தேர்ந்தெடுத்தேன். அதாவது இந்த நிலை மாற்றத்துக்காக திரும்ப வரணும்னு நினைக்கிற ஆன்மாக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வர்றதுக்கு மறுபயிற்சியெல்லாம் முடிஞ்சோடனே இங்கே வர்றாங்க. திரும்ப பிறப்பு எடுக்கணும் அப்படின்னா இங்கே வந்துட்டு தான் வரணும். அப்படி வர்றப்ப அங்கே ரொம்ப நெரிசல் நிறைய இருந்தால் கூட, ஆனால் யாரும் யாருமே இடிச்சுக்கிறது இல்லை. அவங்களா அப்படியே வந்துட்டு அவங்களுடைய இதை தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே புறப்படுறாங்க. இப்படி வர்றப்ப யாரை பார்க்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களால பார்க்க முடியுது. அவங்க முன்னாடி வர்றப்ப இன்னும் நல்லா தொடர்பு கொள்ள முடியுது அப்படின்றார். அப்போ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிகழ்வு 14 இது. ஆன்ம உலகத்தில் உள்ள ஆன்மா இருக்க வேண்டிய இடத்தை நோக்கி உன்னோட வீடு திரும்பும் இறுதிக்கட்ட பயணத்தை துவக்க நீ தயாராக இருக்கிறியா அப்படின்னு கேட்குறாரு. 3 எண்ணத்துக்குள்ளே உன்னுடைய பயணங்களுடைய இந்த இறுதிக்கட்ட பயணத்தை துவக்க நீ தயாராக இருக்காயா? இந்த இறுதி ஆதார பகுதியினுடைய எல்லா விவரங்களும் உனக்கு தெளிவாக இருக்கும். ஒவ்வொன்றை பற்றியும் அறிவிக்க உனக்கு சுலபமாக இருக்கும். ஏன்னா இந்த பாதை உனக்கு ரொம்ப பழக்கமானது. நீ தயாராக இருக்கியான்னு கேட்குறாரு. ஆம். 1, நான் துவங்க இருக்கிறோம். 2, தற்சமயம் உன் ஆன்மா மறுபயிற்சி நிலையத்திலிருந்து வெளியே நகர்ந்து விட்டது. 3, விரைவில் உன் முதல் கருத்து பதிவு என்ன? தூரங்கள் எல்லையின்றி உள்ளன, எப்போதைக்கும் முடிவில்லாத இடமா இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஆன்ம உலகம் முடிவற்றது அப்படின்னு நீ எனக்கு சொல்கிறியா? நேர்மையாக இருக்க வேண்டுமென்றால் நான் மிதக்கும் இடத்திலிருந்து அது முடிவற்றதாக திகழ்கிறது. ஆனால் உண்மையில் நகரத் துவங்கும் போது அது மாறுகிறது. எப்படி மாறுது? அதாவது ஒவ்வொன்றுக்கும் உருவம் இல்லாமல் இருக்குது. ஆனால் நான் விரைவில் ஊர்ந்து செல்கிறப்ப தலை கீழாக திருப்பப்பட்ட ஒரு மிகப்பெரிய கிண்ணத்திற்குள் நகர்ந்து கொண்டிருக்கிறது போல் நான் பார்க்குறேன். கிண்ணத்தின் விளிம்புகள் எங்கே உள்ளன அல்லது விளிம்புகள் உண்மையில் இருக்கின்றவா அப்படின்னு எனக்கு தெரியாது. கோலமான ஆன்ம உலகின் உணர்வை இந்த நகர்தல் உனக்கு அளிக்கிறதா? ஆமாம், நான் சீக்கிரமாக நகரும்போது அது ஒரே சீராக சூழ்ந்துள்ள ஒரு உணர்வு மட்டும்தான் உள்ளது. நீ சீக்கிரமாக நகரும்போது அது ஒரே சீராக உணர்வு மட்டும்தான் உள்ளது அப்படின்னு சொல்கிறார். விரைவாக நகர்தல் மற்றும் உன் வேகம் ஒரு கிண்ணத்தில் இருக்கும் உணர்வை உனக்கு ஏன் அளிக்குது அப்படின்னு கேட்டால், இந்த நகர்தல் அடுத்து வந்து விரைவாக நகர்தல் அப்படிங்கிறது உன்னுடைய வேகம் ஒரு கிண்ணத்தில் இருக்கக்கூடிய உணர்வை அளிக்குதா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு என் ஆன்மா திரிந்து கொண்டிருக்கும் போது எல்லாமே நேராக செல்றது போல தோற்றமளித்தாலும் அது தொடர்பு கோட்டில் நான் வேகமாக நகரும்போது ஒரு வட்ட வடிவ உணர்வுக்கு மாறுது. தொடர்பு கோடு என்பதற்கு நீ என்ன பொருள் சொல்கிற? ஒரு குறிப்பிட்ட இடத்தை சேரும் இடத்தை நோக்கி செல்வது. அப்படியா? ஒரு அளிக்கப்பட்ட பயணக்கோட்டில் வேகமாக நகர்வது உன் ஆன்மாவில் நீ கவனிக்கக்கூடியவற்றை எவ்வாறு வட்டமாக இருக்கும் ஒரு உணர்வுக்கு மாற்றுது? ஏன்னா கோடுகள் வேகத்துடன் வளைவது போல் தோன்றுகின்றன. அவை எனக்காக ஒரு மிக தெளிவான திசையில் வளைகின்றன. மேலும் நகர்வதற்கு எனக்கு குறைந்த சுதந்திரம் அளிக்குது. அப்போ ஒரே திசையில் செல்வது பற்றியும் வர்ணனைகளை குறித்து நம்ம முடிவு செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா, நபர்கள் மின்கம்பி அமைப்புகள் போன்ற இடங்களில் திசை சார்ந்த விசைக்கோடுகள் வழியாக பயணம் செய்வது போல் அவங்க சொல்கிறாங்க. ஒரு நபர் அவற்றை அதிர்வூட்டும் கயிர்கள் அப்படின்னு கூட சொன்னார் ஒருத்தர். சரி, குறைந்த சுதந்திரம் அப்படிங்கிற மூலம் குறைந்த அளவு தனிநபர் கட்டுப்பாடு அப்படின்னு பொருள் சொல்கிறியா அப்படின்னு கேட்குறாரு. ஆம். இந்த வலை தொடர்பு வரிசைகள் வழியாக உன் ஆன்மாவின் நகர்தலை இன்னும் துல்லியமாக நீ விவரிக்க முடியுமா? என் ஆன்மா ஒரு கோட்டில் ஏதோ ஒரு இடத்திற்கு வழிநடத்தப்படும் போது அது இன்னும் அதிக நோக்கம் கொண்டுள்ளதாக இருக்கிறது. நான் ஒரு வெள்ளை நிற நீரோட்டத்தில் இருப்பது போல இருக்குது. நீரை போல அவ்வளவு அடர்த்தியாக இல்லை. ஏன்னா நீரோட்டம் காற்றை விட மெல்லியதாக உள்ளது. அப்படின்னா இந்த ஆன்மீக சூழலில் தண்ணீரில் உள்ளது போல அடர்த்தியான உணர்வு உனக்கு இருப்பதில்லையா? இல்லை, எனக்கு இல்லை. ஆனால் நான் சொல்ல முயற்சிப்பது என்னவென்றால் அடிநில நீரோட்டத்தில் இருப்பது போல் நான் எடுத்துச் செல்லப்படுகின்றேன். இது எப்படி இருப்பதாக நீ என்கிறாய் அப்படின்னு கேட்கிறாரு. நாம் எல்லோரும் நீந்துவது போல் இருக்கிறது. யாரோ ஒருவருடைய கட்டளைப்படி மேலும் கீழுமாக வெளியிடத்தில் ஒருவர்கிட்டேருந்து மற்றொரு இடத்தில் ஒரு விரைவான நீரோட்டத்தில் எடுத்துச் செல்லப்படுறோம். அதை நாம் கட்டுப்படுத்த முடியாது. நம்மை சுற்றி திண்மையாக எதுவும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. உனக்கு மேலும் கீழும் குறிப்பிட்ட நோக்கத்துடன் மற்ற ஆன்மாக்கள் பயணம் செய்கிறதை நீ பார்க்குறியா அப்படின்னு கேட்குறாரு. ஆம், அது நீரோடையில் துவங்கி நாம் அனைவரும் மரணத்திலிருந்து திரும்பி வந்து ஒரு பெரிய ஆற்றில் சேர்ந்து இழுக்கிறது மாதிரி தெரியுது அப்படின்றார். திரும்பி வரும் ஆன்மாக்களின் எண்ணிக்கை உனக்கு எப்போதும் மிக அதிகமாக தோன்றுகிறதா? ஆறுகள் இணையும் போது நான் அதை விவரிக்க முடியாது. தயவு செய்து முயற்சி பண்ணு அப்படின்றாரு. இது அப்படியே தொடர்ந்துகிட்டே இருக்குதுங்க. அதாவது இப்போ என்னென்னா, இந்த மாதிரி நிலையத்துக்கு நிலை மாற்றத்தை கொண்டு வர்றப்ப அந்த ஆன்மாக்கள் வருது அப்படின்னா, இங்கே வந்து ஒரு வரைபட கலைஞரை வந்து அழைச்சி அவர் மூலியமாக அந்த ஆன்மா வந்து நிறைய தடவை பயணிச்சிருக்கு அப்படிங்கிறதுனால அதுக்கிட்ட கருத்துக்களை இப்போ கேட்டுட்ருக்காரு. அதுதான் இப்போ வந்து இந்த மாதிரிலாம் சொல்லுது, ரைட்டுங்களா? இந்த ஆன்மா சொல்லிகிட்டு இருக்குது. இதை தான் நம்ம பார்த்துருக்கோம். இதோட தொடர்ச்சியை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். நன்றி. உங்கள் மணிவண்ணன்.